அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் கந்த சஷ்டி விரதம் நிறைய பேர் வந்து தொடங்கியிருப்பீங்க. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நேற்றிலிருந்து 6 நாட்கள் விரதம் மேற்கொள்கிறவங்க கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் இந்த மாதிரி ஓம் விளக்கு காமிச்சிட்டுங்க பார்த்தீங்களா, இந்த ஓமில் வேலும் சேர்ந்து வந்திருக்கு. ஸோ அப்படிங்கிறதுனால அந்த 6 முகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து விளக்கேற்றும் போது ரொம்பவே விசேஷமாக இருக்கும். நம்ம நினைத்த காரியங்கள் அனைத்துமே அந்த முருகனுடைய அருளால் பரிபூரணமாக நமக்கு நடந்தேறும். இதை நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த ப்ராடக்டோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதோட அந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா 7 இன்ச்சு 6.5 இன்ச்சுங்க. இதோட எம்ஆர்பி ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 1999. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போது 15% ஆஃபரில் 1707க்கே உங்களுக்கு வந்து கிடைக்கிது. நல்லாவே வந்து வெயிட் இருக்கும். அதே போல் உங்களுக்கு வாவ் டீலில் வந்துட்டு 1621க்கு கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
சீப்பஸ்டான ப்ரைஸில் கிடைக்கும். டிஸ்கிரிப்ஷனில் இதோட டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். போய் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு முருகனுடைய அருளை பெறுங்க.
ஸோ நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு இந்த விளக்கு வேணும்னா கண்டிப்பாக இந்த டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு நான் லிங்க் கொடுத்துருக்கேன் இல்லையா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஃப்ளிப்கார்ட்டில் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்து நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த பொருள் வாங்கிட்டீங்களா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் என் கூட பகிர்ந்துக்கோங்க. அடுத்து ஒரு அருமையான ப்ராடக்டோட வேறு என்ன ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னு சொல்லுங்கள். அந்த ஒரு ப்ராடக்டோட உங்களை நான் அகெயின் சந்திக்கிறேன். மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.